கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம், அவருடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக எபிரேயரின் புத்தகம் 11வது அதிகாரம் வசனம் 7 வாசிக்கிறேன். நன்றாய் நீங்கள் கவனிங்கள். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம். நோவா விசுவாசத்தினாலே அவன் காணாதவை குறித்து எச்சரிப்பு பெற்று அவன் பேழையை உண்டு பண்ணினான் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் அவனுக்கு சொன்ன காரியங்களை அவன் காணவில்லை. பேழையை பார்த்தது கிடையாது, மழை பெய்வதை பார்த்தது கிடையாது, மழை என்றால் என்னவென்று தெரியாது. தேவன் சொல்லும் பொழுது, நோவாவை பார்த்து சொல்லும் பொழுது, இந்த பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கிறது, மனுஷனுடைய பாவங்கள் என் சமூகத்திலே எட்டினது, இந்த பூமி மிகவும் சீர்கெட்டதாய் காணப்படுகிறது, எனவே நான் இந்த பூமியை தண்ணீரால் அழிக்கப் போகிறேன். இரவும் பகலும் 40 நாள் மழை பெய்யும், பூமி பிளந்து நீரூற்று பொங்கி இப்படியாக வெள்ளத்தினால் இந்த பூமியை அழிக்கப் போகிறேன். எனவே நீ கூப்பர் மரத்தினால் ஒரு பேழை உண்டு பண்ணு என்று சொல்லி அந்த பேழையுடைய அடுக்குகள், அறைகள், நீளம், அகலம் எல்லாவற்றையும் தேவன் சொன்னார். மழையை பார்த்தது கிடையாது, அவன் காணவில்லை.
பிரியமானவர்களே, அவன் தேவ எச்சரிப்பை பெற்று தேவன் என்ன சொன்னாரோ அதேபடி அவன் செய்தான். நீளம், அகலம், உயரம், இத்தனை அடுக்குகள் எல்லாற்றையும் அவன் செய்தான். போனாலும் தேவன் சொன்னது போல அவன் பிரசங்கம் பண்ணினான். இந்த எச்சரிப்பை ஜனங்களுக்கு அவன் சொன்னான். பிரியமானவர்களே, நடந்தது என்ன? தேவன் சொன்னபடியே மழை பெய்தது. தேவன் சொன்னபடியே விலங்குகள், பறவைகள் எல்லாம் உள்ளே வந்தது. யார் அவைகளுக்கு சொன்னது? எல்லாம் கீழ்ப்படிந்தன. மழை பெய்தது, வெள்ளம் பெருகியது, பேழை மிதந்தது. அந்த வெள்ளத்தில் அநேகர் மாண்டு விட்டார்கள். ஆனால் அதே வெள்ளம் நோவா குடும்பத்திற்கு, நோவா பேழைக்கு அது பயணமாய் அமைந்தது. பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, தேவன் சொல்லுகிறார், நோவா காலத்தில் நடந்தது எப்படியோ அதே போல மனுஷகுமாரன் காலத்தில் நடக்கும் என்று சொல்கிறார். இன்றைக்கும் நோவா காலத்தை காட்டிலும் ஜனங்கள் பெண் கொண்டு பெண் கொடுத்து புசித்து குடித்து விபச்சாரம் செய்து கொலைகள் செய்து நோவா காலத்தை காட்டிலும் இந்த காலம் பயங்கரமாக இருக்குது பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் அப்போது போன்று வெள்ளத்தால் அழிக்கவில்லை, அழிக்கப் போவதில்லை. வேதம் சொல்கிறது, இப்பொழுது இருக்கிற வானமும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டதுன்னு சொல்கிறது பிரியமானவர்களே. எனவே எப்படி நோவா தேவ எச்சரிப்பு பெற்று தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினானோ, பேழை உண்டு பண்ணினானோ, தனக்கென்று ஒரு வீட்டை கட்டினானோ, அதே போல நாமும் அவன் காணவில்லை, ஆனால் நமக்கு வேதம் தெளிவாய் எல்லா சாட்சிகள் இருக்கிறது. அருமையானவர்களே, நோய் போன்று நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, நம்மை சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்காக, அநேக ஜனங்களை காப்பாற்றுவதற்காக நாம் பேழை கட்டுவோம், நம்முடைய வீட்டை கட்டுவோம். ஆண்டுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவர் எப்படி கட்ட வேண்டும் என்று சொன்னாரோ அதே போல் நம்முடைய குடும்பத்தை கட்டுவோம், நம்முடைய வீட்டை கட்டுவோம், ஊழியத்தை செய்வோம். நிச்சயமாக இந்த அழிய போகக்கூடிய உலகத்திலே தேவன் நம்மை காப்பாற்றுவார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரை, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் சாமி. நல்ல ஒரு எச்சரிப்பு செய்தி நாம் கேட்டோம் ஆண்டவரே.
நோவா காலத்தில் நடந்தது போல இந்த மனுஷகுமாரன் காலத்தில் நடக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவரே, நாங்களும் நோவை போன்று கீழ்ப்படிந்து எச்சரிப்பை பெற்று என் குடும்பத்தை காப்பாற்று ஆண்டவரே, எங்களை சார்ந்தவர்களை காப்பாற்ற ஆண்டவரே, நாங்களும் ஒரு ஆவிக்குரிய பேழை கட்ட வேண்டும் சாமி. எங்கள் குடும்பத்தை ஒரு ஆவிக்குரிய பேழையை நாங்கள் கட்ட வேண்டும் சாமி. இந்த பாக்கியத்தை கொடுங்க. இந்த செய்தி கேட்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எல்லாரையும் நாளை பாதுகாத்து எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.